Hi friend hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? டிஃபன் செஞ்சிட்டிங்களா? சமையல் முடிச்சிட்டிங்களா? நானும் எல்லாம் முடிச்சிட்டேன். இப்போ காய்கரம்மா வந்திருக்காங்க. என்ன காய் கொண்டு வந்திருக்காங்கன்னு பார்க்கலாம். வாங்க போய் பார்க்கலாம். காய் வாங்கி உரித்து நீயே தோலெல்லாம் எடுத்து போயிடுவேன்.
நான் தோல் நான் எடுத்து போய் நான் உரிக்கிறேன். நீங்கள்
நான் கூட எதுக்கு எனக்கு தான் அக்கறையாக உரித்து தரியோன்னு நினச்சேன்.
இது மா ஆட்டுக்குட்டி வந்துக்குது இல்லை,
அவரைக்காய் வந்து ஒரு கிலோ நூறுரூபாயாம், தொண்ணூறுரூபான்னு கொடுத்துருக்காங்க. உரித்து கொடுக்குறாங்க. தப்பமாக இருக்குது.
நல்லா செதக்காய்.
ஆ
அன்றைக்கி வாங்கினியே எப்படி இருந்துச்சு? நல்லா தான் இருந்துச்சு.
ஆ நல்லா தான் இருந்துச்சு.
ஆ செதக்காய் ம் நல்லா
ஆ ஏன்னா பூ இன்றைக்கி ஒன்றே தான் இருக்குது, கம்மியாக இருக்குது.
பூவா அங்கே உண்டு போச்சு.
ஆ
அது எடு உழுகுது எப்படி எடுக்குதுன்னு வந்துட்டோம். ஏற்குன்னு இல்லாத உண்டு போச்சு.
ஆ ஆ
ம்
சரி சரி. நாயை வேறு காணோம் கைக்காரம்மா. இந்த வெள்ளை நாயே ரெண்டு மூணு நாளாக எங்கன்னே தெரில.
உங்களுதா?
எங்களுதில் கீழேயே இருக்கும்.
ஆ
ரெண்டு நாய் இருக்கும், ஒன்று தான் இருக்குது, இன்னொன்று எங்கன்னே தெரில. அது நினச்சாலே கஷ்டமாக இருக்குது, எங்கே போச்சுன்னே தெரில. மூணு நாளாக நான் பார்க்கவே இல்லை.
வா பொட்டை நாயா?
இல்லை, ஆம்பளை நாய் தான்.
ஆம்பளை நாயின்னா போய்க்கங்கண்ணா. இப்போல்லாம் பெரட்டாசிலெல்லாம் நாய்கெல்லாம் இருக்காது.
ம் ஆ ஏன்?
அது இது பொட்டை நாய்க்கு மேலே திரும்பின்னு அங்கங்கே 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 பெரட்டாசி.
ஆ அது வந்து மார்கழி மாதம்தான், புரட்டாசி மாதம் இல்லை.
ஆ இல்லை இல்லை, பெரட்டாசி பெரட்டாசி தான் இப்போ தான் ஜோறு.
ஆ ஆனால் அந்த நாய் அவ்வளோ ஸ்ட்ரென்த் இல்லை.
ம்
அது பாவம் ரொம்ப சோர்ந்து போன மாதிரி தான் இருக்கும்.
ஆ
அதுதான் பயமாக இருக்குது, எங்கன்னே தெரில. பாவமாக இருக்குது எனக்கு. நேற்றுலேருந்து அதே ஞாபகமாக இருக்குது, எங்கே போச்சுன்னே தெரில.
ம் பாரு, அங்கே ஏதோ ஒன்று அங்கே ஏதோ ஒன்று லொல்லு லொல்லுன்னு பாரு.
ஆ என்ன பண்ண, சங்கத்து மீட்டிங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டியா?
நேற்று
ம்
சாமி நேற்று இவ்வளோ நேரத்து பத்து மணிக்கு போனுங்க. ராத்திரி எட்டு ஏழு மணி எட்டரை
என்னம்மா எட்டரை மணி வரைக்கும் மீட்டிங்கு?
எட்டரை மணி வரைக்கும் எவ்வளோ முப்பது நாற்பது குரூப்பு.
ஆ
ஐயோ தலைவாய் பிடிச்சிக்கிச்சு, பசியான பசி கேரளம் வந்துச்சு.
ஆ
எனக்காக படுத்து எவ்வளோ நேரம் உக்காருது.
ஆ
ஏதோ ரெண்டரை ஒரு இருபது ஆ இவ்வளோ நேரத்துக்கு ஆ ஆ அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோன்னு சாப்பாடில் ஒன்றும் இல்லாத ஒரே ஓட்டமாக ஓடிட்டான்.
எட்டரை மணி வரைக்கும்னா யார் தான் கம்முன்னு இருப்பாங்க? ஆ ம்
அங்கே என்ன அந்த அங்கே சந்தோஷம் அதே
அதெல்லாம் வாங்கியே ஆகணும்னு கட்டாயப்படுத்துகிறாங்களா?
வாங்கி ஆகணும். ஓ
தலகாணி, பட்ஸு, ஹேண்ட் வாஷு எல்லாமே.
ஆ ஆ ஆ ஆ ஆ அது வா வேணான்னாக்க உங்களுக்கு காசு இல்லை கிளம்பு, லோன் இல்லை, லோன் இல்லை, ஆப்ரேஷன் பண்ணுறதில்ல ஆ அப்படின்னு ஏமாத்துறாங்க.
ம் வேணான்னு சொன்னால் கூட விட மாட்டாங்க. லோன் இல்லைன்றாங்களா? அப்படியா? ஆ பாருப்பா. ஆ
ஏம்மா இது லோனு நீங்கள் சும்மா கொடுத்தா கொடுத்துறீங்களா? நீங்கள் டைம் பேருக்காலும் காசே காரம் டைம் பேருக்காலும் பேங்க் போகிறேன்னா இருபத்தி ஏழு வருஷமா இருக்கிறேன்.
ஓ இருபத்தி ஏழு வருஷமாக இருக்கியா? அடே சாமி.
ம் ஃபஸ்ட்டு
ம் என்னமோ எல்லாமே அடாவுடியான ஒரு வியாபாரம் தான் நடக்குது போல இருக்கு.
என்ன என்ன சொல்ல
வேணான்னா கூட கேட்காம.
என்னவோ அது தலகாணி ரெண்டு ஆயிரம் ரூபாயா, அந்த காதுக்கு போட்டு போட்டுருந்து ஒரு ஐம்பதா, அது ஒரு அந்த இன்னொன்று கை கழுவுதான், இது கை கழுவுறது அது ஒரு ஐம்பது, ஆயிரத்தி நூறு இரநூறு ஆச்சு.
ஆ ம் ம்
அதே மாதம் மாதம் அது ஆயிரத்தி ஆயிரத்தி இரநூறுக்கு அது ஐம்பது நூறு, அது ஒரு நூறு நூறு கட்டினா அதுவும் மாதம் வந்தால் நூறு நூறு கட்டுக்குன்றாங்க. அந்த தலகாணி பத்து மாதம் கட்டணுமா அந்த ஆயிரம் ரூபாயை. சோப்பு
ரேஷன் கடையில் கொடுக்குறது கூட ஏதோ ஒரு பிரயோஜனமாக இருக்குது நம்மளுக்கு.
ஆ ஏன்னா போர்வை
அது நல்லா கொஞ்சம் தரமாகவும் இருக்கும் அது. ஆனால் வந்து இந்த மாதிரிலாம் சங்கத்தில் காசை கொடுக்குறோன்னு இப்படியெல்லாம் பண்ணால் அடாவடி தானே.
ஆ தங்கத்தில் தங்கத்தில் காசு முன்னெல்லாம்
மட மடன்னு உரிச்சிட்ட காய்க்காரம்மா நீ ஒரே கொஞ்ச நேரத்தில். நானுன்னா ஒரு அரை மணி நேரத்தை உக்காந்துருப்பேன் இதை உரிக்கிறதுக்கு.
அங்கே அப்படியே உரிச்சு கொடுத்தனா என்ன காய்க்கிறம்மா என்ன எவ்வளோ சீக்கிரம் நீ உரிச்சு கொடுத்த, எங்களுக்கு இன்னும் பொழுதுக்கு முடிச்சுருக்கோம்.
ஆ ஆ
நான் ஒரு நாள் உட்காந்து ஆ ஆ காலெல்லாம் பிடிச்சிக்கும்
அதான் சொல்கிறேன், அதுக்கே உக்காந்துருக்கணும் ஒரு ம ஒரு மணி நேரம் தனியாக. ம் ம் அஞ்சு நிமிஷத்தில் உரிச்சிட்டாங்க காய்க்காரம்மா.
அஞ்சு
ஒரு கிலோ கொட்டையா இது?
ம்
நாளைக்கு பிதுக்கம் பருப்பு தான் வைக்கணும்.
ஆ ஊற வச்சு பிரிக்கல பாப்பா, பிரிக்கிடு ஒரு தண்ணி போட்டு பிரிச்சு
ம் ம் அதான். ம் பிதுக்கம் பருப்பு நீயே பிதுக்கி கொடுத்துட்றியா நாளைக்கு வந்து?
அதெல்லாம் இருந்துச்சேனா இருந்துச்சேனா கூட வந்தேனா.
ஆ காய்க்காரம்மா வந்தாங்க, உரித்து கொடுத்தாங்க, கிளம்பிட்டாங்க. அஞ்சு நிமிஷத்தில் உரிச்சிட்டாங்க, கிளம்பிட்டாங்க காய்க்காரம்மா. இது ஊற வைக்க சொல்லியிருக்காங்க, நாளைக்கு வந்து பிதுக்கி தராங்களாம்மா. அஞ்சு நிமிஷத்தில் வேலை செய்கிறாங்க பாருங்கள் எப்படி. இது நாமெல்லாம் உரிச்சோம்னா ஒரு மணி நேரம் உட்காந்து உரிப்போம் மெதுவாக. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், காய்க்காரம்மா கிளம்பிட்டாங்க. நம்ம போய் அடுத்த வேலையை பார்க்கலாம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.